பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திமுக வெளியிட்டுள்ள தேர்தல் அறிவிப்புகளில் இதுவரை 7% அறிவிப்புகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 2014 கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் விலை அதிகரித்த வண்ணமே உள்ளது என்றும், மாநில அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக அறிவித்தும் இதுவரை குறைக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். அதேபோல திமுக வெளியிட்டுள்ள தேர்தல் அறிவிப்புகளில் இதுவரை 7% அறிவிப்புகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும், உச்சநீதிமன்றத்தில் அளித்த தீர்ப்பின்படி கர்நாடக அரசு காவிரியிலிருந்து தண்ணீரை திறக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், சில ஊடகங்கள் பொய்யான கருத்து கணிப்புகளை வெளியிடுகின்றன என்றும், அது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகம் வந்து செல்வதால் எந்த பயனும் இல்லை என்றும், மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வரும்போது ஏதாவது ஒரு திட்டத்தை துவக்கி வைத்து சென்றிருந்தால் ஏதாவது பயன் கிடைத்திருக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
அதாங்க நான் சொன்ன, அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றதனால் எந்த பயனும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்ற பொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்று. அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது, வேதனை அளிக்கின்றது. இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை. அதோடு இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது. அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது. இப்பொழுது மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே நிலைதான் தொடர்ந்தது. இன்றைக்கு மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள். எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றாந்தாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நிலவரம்.